அறநூல் தொடர்பான செய்திகள் ஐந்து. பழமொழி நானூறு. பதினெண்கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று பழமொழி நானூறு. நானூறு பாடல்களை கொண்ட நூல் இது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி நானூறு என்னும் பெயர் பெற்றது. பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார் ஆவார். முன்றுறை என்பது ஊர் பெயர். அரையன் என்னும் சொல் அரசனை குறிக்கும். இவர் முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம் என்று கூறுவர். இவர் கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்பர். பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. போன ஷார்ட்ஸ் வீடியோல பதினொன்று கீழ் கணக்கு நூலான நான்மணிகடிகை பற்றி பார்த்தோம். நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் பெயர் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பழைய புத்தகம் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் வரும் பழமொழி நானூறு பாடல். கல்வியின் சிறப்பு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை, அந்நாடு வேற்றுநாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். முன்றுறை அரையனார். சொல்பொருள்: ஆற்றவும் நிறைவாக, நாற்றிசை நான்கு திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகளே, ஆற்றுணா வழி உணவு. பாடலின் பொருள்: கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். அவருடைய புகழ் பரவாத நாடு இல்லை. அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவே உணவு அளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. இப்பாடலில் வரும் பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல் என்பதாகும். இதற்கு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது பொருள். ஏழாம் வகுப்பு புது புத்தகம் மூன்றாம் பருவத்தில் வரும் பழமொழி நானூறு பாடல். விருந்தோம்பல். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். சொற்களின் பொருள்: மாரி மழை, வரந்திருந்த வறண்டிருந்த, புகாவாக உணவாக, மடமகள் இளமகள், நல்கினாள் கொடுத்தாள், முன்றில் வீட்டின் முன்னிடம் திண்ணை. பாடலின் பொருள்: மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரிமகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரிமகளிர் உலைநீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றுரா முன்றிலோ இல் என்பதாகும். ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதன் பொருள்.